Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தருண். சிவரந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ நம்ம தருணுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். மேற்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ். அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Nehruji boys and V P V S boys மற்றும் நேருஜி நகர் நண்பர்கள் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா தருணுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. தருணுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Tarun. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மௌலீஸ்வரன். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சேவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு பசுபதி, அம்மா திருமதி கயல். அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது கிருத்திகா அண்ட் கதிர் மற்றும் தாத்தா பாட்டின்னு சொல்லி எல்லாருமே அந்த பேனர் விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மனுஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அண்ட் பட்டு குட்டி மற்றும் தஷ்வந்த், அம்மா பவித்ரா அவர்கள் சார்பாக, அப்பா திரு பாஸ்கரன் அவர்கள் சார்பாக மற்றும் பாட்டி திருமதி ராணி அவர்கள் சார்பாக, சித்தப்பா மாணிக்க வேலன் அவர்கள் சார்பாக மற்றும் சித்தி ரேணுகா அவர்கள் சார்பாக, ஜோதி அவர்கள் சார்பாக மற்றும் Kanishka and all family members வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சாரா சாயினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு வெங்கடேஷ், அம்மா திருமதி காவியா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது சிவா, சிந்து, சஞ்சய், நந்தினி, கீர்த்தனா, லட்சிதா மற்றும் ஸ்ரீநிதி மற்றும் ஆல் நண்பர்கள் உறவினர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ஸ்ரீராம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா திரு சுப்பிரமணிய குருக்கள் அவர்கள் சார்பாகவும் மற்றும் பிரபா அவர்கள் சார்பாக அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க தங்கை ஸ்ரீநிதி மற்றும் பாட்டி திருமதி சாந்தா அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா திரு சித்திரைப்பட்டார் அவர்கள் சார்பாக மற்றும் மீனாம்பாள் அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாமா பிரகாஷ் அவர்கள் சார்பாக மற்றும் தம்பி காளீஸ்வரன், தக்ஷணமூர்த்தி மற்றும் ஹரிஹரன் அண்ட் சித்தப்பா குமார், கவிதா அண்ட் குருக்கள் அவர்கள் சார்பாக மற்றும் கண்ணப்பன் அவர்கள் சார்பாக அண்ட் அத்தை லதா அவர்கள் சார்பாக, மங்களம் தனம் அவர்கள் சார்பாக மற்றும் மாமாக்கள் அண்ட் அனைத்து நண்பர்கள் சார்பாக மற்றும் பிரியமுடன் நான் உங்க மாமா ஆறுமுகம் அவர்கள் சார்பாக மற்றும் சிசிஆர் சிலம்பாயி அவர்கள் சார்பாக ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாக அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சஞ்சனா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஏத்லின். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு கேசவன், அம்மா திருமதி கீர்த்தி, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா விவேக், விக்கி, கார்த்திக், விஸ்வா, கிருபா, மாரியப்பன், அமுதா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கஸ்தூரி முத்தரசி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அப்பா திரு ரவி, அம்மா திருமதி லட்சுமி மற்றும் சித்தப்பா ரமேஷ், சித்தி பானு அண்ட் அப்பாச்சி திருமதி சிவலிங்கம் அவர்கள் சார்பாக மற்றும் ஆயா திருமதி லட்சுமி அவர்கள் சார்பாக, தம்பி சந்தோஷ் அவர்கள் சார்பாக மற்றும் முத்தரசி போட்டோகிராஃபி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மகிழன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கமலேஷ், கலை, ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா பர்வேஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அக்கா, மாமா, அத்தை, தாத்தா, பாட்டி அண்ட் தாத்தா, அம்மாச்சி மற்றும் ஆல் நண்பர்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.